கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமான் திருப்பெயரில் அன்போடு கூட உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக முன்பு வாசி கேட்ட பகுதியை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசிக்கின்றேன். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் முடியே. இந்த பகுதியிலே அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாயினூர் விதவையின் மகனை உயிர் பெறச் செய்கின்ற அற்புதமான நிகழ்வை பார்க்க முடியும். கணவன் இல்லாத சூழ்நிலையிலே தனக்கு ஆதரவாயிருப்பான், கடைசி வரையிலும் என்னை போஷிப்பான், என்னை பாதுகாப்பான் அப்படி என்று நம்பியிருந்த ஒரே மகனும் மரித்து போகின்றான். அது நிமித்தம் துவண்டு போய் நின்ற, கலங்கி போய் நின்ற மகளை அருமை இரட்சகராகிய இயேசு திடப்படுத்தி அவருடைய மகனை உயிர் பெறச் செய்கின்ற ஒரு நிகழ்வு. அன்பானவர்களே, ஒரு முறை கப்பல் ஒன்று பெரும் சேதத்திற்குள்ளானது. அந்த கப்பற் சேதத்திலிருந்து ஒரு மனிதன் அற்புதமாய் உயிர் தப்புகின்றான். அவன் நீந்தி ஒரு ஆளில்லாத தீவிலே கரை சேருகின்றான். யாருமே இல்லை அந்த தீவிலே. ஆகையினால் தான் தங்குவதற்கு கிடைத்த பொருட்களை கொண்டு ஒரு கூடாரம் அமைக்கின்றான். வயிற்றை நிரப்புவதற்காக அங்கே கிடைத்த பழங்களையும் காய்களையும் கிழங்கு வகைகளையும் சாப்பிட்டு பசியை போக்குகின்றான். ஒவ்வொரு நாளும் பகல் நேரத்திலே கடலிலே கடற்கரையிலே வந்து உட்கார்வான். என்னை காப்பாற்றுவதற்கு யாராவது வருகிறார்களா என்று கவட கடலையே உற்று நோக்கி கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த கூடாரம், தான் தங்குவதற்கென்று அமைத்திருந்த கூடாரம் எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இவன் கலங்கி போனான். ஐயோ, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த கூடாரத்தை நான் அமைத்தேன், எனக்கு நல்ல இளைப்பாறுகின்ற ஒரு இடமாக இருந்தது, கப்பற் சேதத்திலிருந்து தப்புன எனக்கு இது ஒரு ஆறுதலாக இருந்தது, ஆனால் இதுவும் போயிட்டே என்று கலங்கி நின்றான். கலங்கினதோடு மட்டுமல்லாமல் அழுது அரை மயக்கமுற்று அப்படியே படுத்து தூங்கிவிட்டான்.
மறுநாள் காலை அவன் விழித்து பார்க்கின்ற போது கடற்கரையிலே ஒரு கப்பலை கண்டான். நேராக கடற்கரைக்கு ஓடுகிறான். இவனை பார்த்த மாத்திரத்திலே கப்பலில் இருந்து ஆட்கள் இறங்கி கரையை நோக்கி வரா வந்தார்கள். இவன் ஆச்சரியப்பட்டு கேட்டான், எப்படி நீங்கள் இந்த தீவுக்கு வந்தீர்கள் அப்படி என்று கேட்டபோது கப்பலிலிருந்து இறங்கின ஆட்கள் சொன்னார்கள், இங்கிருந்து நேற்று வந்த புகை, இங்கிருந்து எழும்பின தீப்பிழம்பு, யாரோ இந்த தீவிலே சிக்கி இருக்கிறார்கள், உதவி கோருகிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆகையினால்தான் இந்த தீவுக்கு நாங்கள் வந்தோம் அப்படி என்று சொன்னார்கள். இவன் ஆச்சரியப்பட்டான். ஆகா, நேற்றைக்கு எரிந்து போன கூடாரத்துக்காக நான் கலங்கினேன், அழுதேன், ஆனால் அதிலும் ஒரு நன்மை இருக்கிறது என்று அவன் மனதுக்குள்ளே சொல்லிக் கொண்டான். ஆம் அன்பானவர்களே, இதைத்தான் நாயினூர் விதவைக்கு ஒரே மகன், ஆதரவாயிருந்த ஒரே மகன், அவனும் மரித்து போகிறான். நாயின் என்ற பெயரினுடைய அர்த்தம் இனிமையானது, மகிழ்ச்சியானது என்று பொருள். இனிமையான மகிழ்ச்சியான நாயின் அன்றைக்கு அந்த ஊரை இருள் சூழ்ந்திருந்தது, ஒரு அச்சம் சூழ்ந்திருந்தது. என்னவென்று சொன்னால் மரணம். தாயினுடைய ஒரே மகன் மரித்து போனான். ஊரே துக்கத்தில் ஆழ்ந்திருந்தது. இந்த சூழ்நிலையிலே தான் இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு வருகின்றார். மகனை அடக்கம் பண்ணுவதற்காக பாடையிலே வைத்து தூக்கி கொண்டு போகிறார்கள். இயேசு கிறிஸ்து குறுக்கே வருகின்றாள். அவளுடைய வாழ்க்கையிலே கடவுள் எவ்வாறு இடைபடுகின்றார், இயேசு கலங்கி நின்ற அந்த பெண்மணியினுடைய கைம்பெண்மணியுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு செயலாற்றுகின்றார் என்பதைத்தான் இந்த திருமறை பகுதியிலே நாம் பார்க்க முடியும். மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்து இந்த நாளின் இறை செய்தியை நான் நிறைவு செய்ய ஆசிக்கின்றேன். முதலாவதாக மனதுருக்கம். முதலாவதாக மனதுருக்கம். அருமையாக சொல்கிறது பாருங்கள். இயேசு கிறிஸ்து மனதுருகினார், அவள் மேல் மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. மரணத்தின் மேல் அதிகாரம் கொண்ட இயேசு மரணத்தின் கொடுமையை கண்டு மனதுருகினார்.
ஆம் அன்பானவர்களே, நான் நம்புகிற கடவுள், நாம் ஆராதிக்கிற இயேசு சுவாமி மனதுருக்கம் உள்ள ஆண்டவர். நாம் படுகின்ற வேதனை, நாம் படுகின்ற கஷ்டத்தை எங்கோ நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல. கலங்கி நிற்கிற மக்களை தேடி வந்து அவர்களுக்காக மனதுருகிறார். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே பார்க்கின்ற போது மேய்ப்பனில்லாத ஆடுகளுக்காக இயேசு கிறிஸ்து மனதுருகினார். மத்தேயு இருபதாவது அதிகாரத்திலே பார்க்கின்ற போது வியாதியஸ்தருக்காக இயேசு கிறிஸ்து மனதுருகினார். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரத்திலே பார்க்கின்ற போது பசியுள்ளவர்களுக்காக இயேசு கிறிஸ்து மனதுருகினார். மார்க் ஐந்தாவது அதிகாரத்திலே பார்க்கின்ற போது பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக மனதுருகினார். அதே போல இங்கே இயேசு மரணத்தினால் பாதிக்கப்பட்டு நின்ற மக்களுக்காகவும் மனதுருகினார். இன்னும் இவள் மேல் மனதுருக வேண்டிய ஒரு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே கணவன் இல்லை, தனக்கு இருந்த ஒரே ஆதரவான மகன் அவன் மரித்து போகிறான். அப்படி என்று சொன்னால் யூத சமூகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், இது இது வந்து கடவுளுடைய தண்டனை, கடவுளுடைய தண்டனை, டிவைன் பனிஷ்மெண்ட் அப்படி என்று சொல்லுவார்கள். அந்த ஒரு சோசியல் ஸ்டிக்மா என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த நிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். இந்த பட்ட இந்த சூழ்நிலையிலே தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனதுருகி சொன்னார், அழாதே அப்படி என்று சொன்னார். நாம் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தன்னுடைய மகனை இழந்து நிற்கிற தாயை பார்த்து இயேசு மனதுருகினார். ஓகே, பாராட்டத்தக்கது. அதே நேரத்திலே அழாதே என்று சொல்லுகிறார். உண்மையாகவே அங்கே கூலிக்காக மாரடித்து புலம்புகின்ற மக்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? ஒரு காலகட்டம் வரை நம்முடைய ஊர்களிலும் அந்த பழக்கம் இருந்தது. ஒரு இறப்பு வீடு என்று சொன்னால் சம்பளத்திற்காக அழுது புலம்புகிறவர்கள் இருப்பார்கள். அது அன்றைக்கு யூத சமூகத்திலும் இருந்தது. இவர் அழாதே என்று சொல்லுகிற பேச்சை கேட்டு அவ்வாறு அழுது புலம்பிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் என்ன நினைத்திருப்பார்கள்? மனதுக்குள்ள என்ன நினைத்திருப்பார்கள்? இவர் ஒரு உணர்ச்சியற்ற மனிதர், இவர் இரக்கமற்ற மனிதர், எவ்வளவு பெரிய சோகம் இங்கே நடந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய கொடூரமான காரியம், கண்ணீரை வரவைக்கின்ற காரியம். இந்த மனிதர் சொல்லுகிறார் அழாதே என்று சொல்லுகிறாரே அப்படி என்று அவர்கள் மனதிற்குள்ளே திட்டி தீர்த்திருப்பார்கள். ஆனால் நிஜமாகவே, யதார்த்தமாகவே, உண்மையாகவே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அழாதே அப்படி என்று சொல்லுகிறார்.
அடுத்து இரண்டாவது மிக முக்கியமான ஒரு காரியம், அடுத்து பதினான்காவது வசனம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பாடையை தொட்டார். தொடுகின்ற இயேசு கிறிஸ்து. குறிப்பாக யூதர்கள் மூடக்கூடிய சவப்பெட்டிகளை யூதர்கள் பயன்படுத்துவதில் அவர்கள் பாடையிலே வைத்துதான் தூக்கி செல்வது வழக்கம். அவ்வண்ணமாகவே இந்த இறந்து போன வாலிபனுடைய சரீரத்தை பாடையிலே வைத்து தூக்கி கொண்டு போகிறார்கள். கிட்ட வந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், பாடையை தொட்டார். பாடையை தொட்டார். அதாவது கடவுளுடைய பணிக்கென்று அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் என்னவென்று சொன்னால், பிரேதத்துக்கு பக்கத்தில் வரக்கூடாது, பிரேதத்தை தொடக்கூடாது, தொட்டால் அது பெரிய தீட்டு. அதான் லேவியராகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, பிரேதம் கிடக்கும் இடத்தில் போகாமலும் தன் தகப்பனுக்காகவும் தன் தாய்க்காகவும் தீட்டுப்படுத்தி கொள்ளாமலும் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. தீட்டுப்படுத்தி கொள்ளாமலும். இறைப்பணிக்கென்று விசேஷமாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் பாடி பக்கத்துல சொந்த தகப்பன் இறந்திருக்கலாம் அல்லது தாய் இறந்திருக்கலாம், தொட்டு பாடியை தொட்டு தீட்டுப்படுத்தலாகாது. ஆனா இயேசு கிறிஸ்து மக்களுடைய பணிக்காக பரம பிதாவினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட ஆண்டவர் தம்முடைய மக்களுக்காக, கலங்கி நிற்கிற மக்களுக்காக தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளுகின்றார். அதைத்தான் சிலுவையிலே பார்க்கிற சிலுவை சிலுவை வந்து ஒரு சாபமானது, அதை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் அந்த சாபமான ஒன்றை அன்றைக்கு அந்த நாட்டிலே கேபிட்டல் பனிஷ்மெண்ட் என்று சொல்லுவார்கள். கொடிய குற்றம் செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை. அந்த தண்டனை, அந்த சாபத்தின் சின்னமாக அழைக்கப்பட்ட அந்த சிலுவையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். ஏனென்று சொன்னால், பாவத்து நிமித்தம் உடைந்து போன நம்பிக்கை இழந்து வந்த மனுக்குலத்திற்காக. அதே போலதான் இங்கே இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு மகளுடைய வாழ்வுக்காக, கைவிடப்பட்டிருந்த ஒரு மகளுடைய வாழ்வுக்காக தன்னை தீட்டுப்படுத்தி கொள்கின்றார். அடுத்து மூன்றாவதாக மூன்றாவதாக அதே பதினான்காவது வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது ஒரு காரியத்தை சொல்ல, வாலிபனே எழுந்திரு. பவர்ஃபுல் கமாண்ட், ஆற்றல் மிகுந்த கட்டளை. பாருங்கள், இயேசு கிறிஸ்து இங்கே ஒரு வார்த்தையை கொண்டு ஒரு வாலிபனை உயிர் பெறச் செய்கிறதை நாம் இங்கே அருமையாக பார்க்கிறோம். இந்த நாயின் என்ற ஊர் எங்கே இருந்தது என்று சொன்னால் தாபோர் மலையின் வடமேற்கு சரிவில் இருந்தது என்று கூறப்படுகிறது. இதற்கு அருகு இந்த நாயின் என்ற ஊருக்கு அருகிலே இருந்த ஊர் சூனேம். சூனேம் என்ற நகரம் நாய் நாயினுக்கு பக்கத்து ஊர். இந்த ஊர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அற்புதம் நடந்தது. எலிஷா தீர்க்கதரிசி இறந்து போன ஒரு பிள்ளையை உயிர் பெற செய்கிறதை நாம் பார்க்க முடியும். வேண்டுதல் செய்து உயிர் பெற செய்கின்றார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். எலியா ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி. அந்த எலியாவிடமிருந்து இரட்டிப்பான கிருபைகளையும் வரங்களையும் பெற்றவர் எலிஷா. இன்னும் பவர்ஃபுல் தீர்க்கதரிசி. அவர் இந்த இறந்து போன குழந்தை எவ்வாறு உயிர் பெற செய்கிறார் என்று சொன்னால் உடனே எல்லாம் உயிர் பெற செய்ய முடியவில்லை. அவனுக்காக வந்து வேண்டுதல் செய்கிறார். அவன் மேல் குப்புற படுக்கிறார். அடுத்து எழும்புகிறார். உயிர் வரல. பிறகு அங்கும் இங்கும் நடக்கிறார். மீண்டும் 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 குப்புற படுக்கிறார். கடைசியில அவன் உயிர் வருகின்றான். பாருங்கள், அந்த எலிசா தீர்க்கதரிசியை விட மேசியாவாகிய ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலாக வல்லமை படைத்தவர் என்பதற்கு இது சான்று பகர்கின்றது. ஒரே வார்த்தை, வாலிபனே எழுந்திரு, வாலிபனே எழுந்திரு, அவன் வாழ்வு பெற்றான். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளை, நம்முடைய வேதனைகளை, நாம் படுகின்ற இன்னல்களை எங்கோ இருந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல. இந்த நிகழ்வின் மூலம் நாம் கற்றுக்கொள்கின்ற காரியங்கள், நம்முடைய கடவுள் நாம் விசுவாசிக்கிறவர், மனதுருக்கம் நிறைந்தவர், எல்லா சூழ்நிலையிலும் அழாதே என்று நம்மை திடப்படுத்துகின்ற கடவுள் மட்டுமல்ல, மனதுருக்கம் கொண்டு அழாதே என்று சொல்லிவிட்டு விலகிச் செல்லுகிறவர் அல்ல. நம் அருகிலே, நம் பக்கத்திலே வந்து நம்மை தொட்டு ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றவராய், நம்மை தைரியப்படுத்துகின்றவராய், அற்புதம் செய்கின்றவராக இருக்கிறார். மட்டுமல்ல, தம்முடைய வல்லமையுள்ள கிரு வார்த்தையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற, தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை கொண்டு நமக்கு புது வாழ்வு அருளுகின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆகையினால் யோவான் எழுதிய நற்செய்தி நூல் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக அருமையாக மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆம் அன்பானவர்களே, தர்மையான கைம்பெண்ணை ஆண்டவர் திக்கற்ற நிலைக்கு தள்ளவில்லை. தம்முடைய வாக்கின்படியே அன்பு மகளுடைய வாழ்வை சந்தித்தார். துக்கத்தை துயரத்தை இன்பமாக ஆனந்த களிப்பாக மாற்றினார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே திருப்புமுனை ஏற்படுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசிப்போம், எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்புவோம். அதுதான் பவுலடிகளார் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் நம்புகிற கடவுள் மனதுருக்கம் உள்ளுகின்ற மனதுருக்கம் கொள்ளுகின்றவர். நான் நம் விசுவாசிக்கிற கடவுள் தொடுகின்ற கடவுள். நான் விசுவாசிக்கின்ற ஆண்டவர் வல்லமையுள்ள வார்த்தைகளை அனுப்பி அற்புதங்களை செய்கிறவர். இந்த நம்பிக்கை நமக்கு வரும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வும் பேராசீர்வாதம் நிறைந்ததாக மாறும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமேன், ஆமேன்.